வணக்கம். மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கின்றோம். மிக முக்கியமான விடயங்களை இந்த காணொலியில் பேச இருக்கிறோம். ஏப்ரல் 21, 2019 உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இடம்பெற்ற விடயம் சகலரும் அறிந்த விடயம். இருந்த பொழுதிலும் இந்த பிரச்சனை தொடர்பிலே பல்வேறுபட்ட மையங்களிலும் பேசப்பட்டது. அந்த காலத்திலே இதற்கு பின்னணியிலே ஆட்சிக்கு வந்த கோட்டாபய மற்றும் மஹிந்த குடும்பம் தான் இதனோடு நெருக்கமான பிணைப்பை கொண்டவர்கள் என்று சொல்லி பேசப்பட்டது. பின்னாட்களிலே அது தொடர்பிலே சேனல் 4 தொடர்பிலே அந்த சேனல் 4வின் ஆவணப்படம் ஒன்று வெளியாகி இருந்தது. அதன் அடிப்படையில் அதிலே இதற்கும் பிள்ளையான் தான் சம்பந்தம் என்று சொல்லி பேசப்பட்டிருந்தது. பிள்ளையானின் சகா இந்த விடயத்தை அம்பலப்படுத்தி இருந்தார். இதற்கும் அந்த நாட்களிலே புலனாய்வு பணிப்பாளராக இருந்த சுரேஷ் சாலேவுக்கும் நெருங்கிய தொடர்பு இருந்ததாகவும், அவர்கள் மூலமாக பிள்ளையான் இதனை வழிநடத்தி இருந்ததாகவும், பிள்ளையானுக்கும் இதுக்கு நெருங்கிய சம்பந்தம் இருந்ததாகவும் கூறப்பட்டது. இதற்கெல்லாம் பின்னணியிலே பிள்ளையான், அதே போல மஹிந்த குடும்பம் உள்ளிட்டவர்கள் பல்வேறுபட்ட சம்பந்தப்பட்டவர்களும் இதோடு தொடர்புடையதாக பேசப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இது நீண்ட நாட்களாக ஒரு இழுபறியில் இருந்த விடயமாக காணப்பட்டது. இப்பொழுது இது தொடர்பாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஒரு முக்கியமான செய்தியை வெளியாகி இருக்கிறார். ஏப்ரல் 21, 2025க்கு முன்பதாக இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலோடு சம்பந்தப்பட்டவர்களுக்கு ஒரு நீதி நிலைநாட்டப்படும் என்ற நம்பிக்கையை தந்திருக்கிறார். ஏப்ரல் 21க்கு முன்னதாக சட்டமா அதிபர் திணைக்களம், நீதி அமைச்சு உள்ளிட்ட அரச சட்டவாக்க சபைகள் இணைந்து இதோடு சம்பந்தப்பட்டவர்கள் பொறுப்பு கூற வேண்டியவர்களை அம்பலப்படுத்துவதாக வெளிப்படையாக முதன்முறையாக நேற்றைய தினம் அறிவித்திருக்கிறார். இந்த விடயம் ஒரு பாரியதொரு பேசுபொருளாக இலங்கை மற்றும் சர்வதேச அரங்குகளில் பேசப்படுகிறது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பிலே பல்வேறுபட்ட மறைகரங்கள் இருப்பதாகவும் இதற்கு பின்னணியில் ஆட்சி மாற்றத்தை அடிப்படையாக கொண்டுதான் இது 2019 மேற்கொள்ளப்பட்டதாக பரவலாக பேசப்பட்டிருந்தது. அந்த அடிப்படையில் ஒரு நாட்டின் ஜனாதிபதி இதற்கான பரிகாரத்தை தேட போவதாக அறிவித்திருப்பது என்பது முக்கியமான விடயம். இதற்கு முன்னர் ரணில் ராஜபக்ச என்று சொல்வார்கள் எல்லாரும், ரணில் விக்ரமசிங்கவின் ஆட்சி கால பகுதியில் இதுக்கான பரிகாரம் தேடப்பட்டது. ஆனால் அதுக்கான பரிகாரம் சரியானதாக அமையவில்லை. எனவே இப்பொழுது இந்த ஆட்சிக்கு வந்த அரசாங்கம் அறிவித்திருக்கின்ற மிக முக்கியமான தீர்ப்பாக இந்த தீர்ப்பு அமைந்திருக்கிறது. ஏப்ரல் 21 இதற்கான தீர்வு வரும் என்று சொல்லி அறிவித்திருக்கிறார் ஜனாதிபதி. ஏப்ரல் 21க்கு முன்பதாக இதற்கான தீர்வு வருமா இல்லையா என்று சொல்லி பொறுத்திருந்தான் நாங்கள் பார்க்க வேண்டும். அதே போல இன்னொரு விடயம், ஒரு முக்கியமான விடயம், யாழ்ப்பாணத்தில் இது ஒரு நகைச்சுவை போலதான் இடம்பெற்றிருக்கிறது. யாழ்ப்பாணத்திலே ஒரு புலமைசார் புத்திஜீவிகளின் ஒன்று கூடல் ஒன்று இடம்பெற்றிருந்தது. அதிலே பொறியியலாளர்களும் கலந்து கொண்டிருந்தார்கள். அந்த கூட்டத்திலே கலந்து கொண்டு பேசிய மின்சக்தி அமைச்சர், யாழ்ப்பாணத்திலே எந்த ஒரு மின்தடையும் இடம்பெறாது, யாழ்ப்பாணத்தில் ஒரு நிமிடம் கூட மின்தடை எதிர்காலத்திலே இடம்பெற மாட்டாது என்று சொல்லி பேசி அமர்ந்த ஒரு சில நிமிடங்களில் அந்த கூட்டத்தில் மின்தடை ஏற்பட்டமை ஒரு பாரியதொரு பேசுபொருளாக மாறியிருப்பது சுட்டிக்காட்டத்தக்க விடயமாகும். இந்த மின்தடை ஏற்பட்டதை உடனடியாக மின்சார சபையும் இதனோடு பேசிய போது இது உண்மைதான், தடை ஏற்பட்டது உண்மை என்பதை அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இந்த மின்சார அமைச்சர் பேசிய ஒரு சில நிமிடங்களில் இந்த மின்தடை ஏற்பட்டிருப்பது ஒரு சகல இடங்களிலும் ஒரு சகல முக்கியமான இடங்களிலும் வந்து ஒரு பேசுபொருளாக மாறியிருக்கிறது. இந்த அரசாங்கத்திற்கு பேசிய ஒரு நிமிடத்தில் இந்த மின்தடை ஏற்பட்ட விடயமானது அரசாங்கத்துக்கு ஒரு பாரிய ஒரு சர்க்கலாகவும் பல்வேறுபட்ட இடங்களில் வாத பிரதிவாதங்களோடு பேசப்படுகிறது. இந்த ஒரு முக்கியமான விடயத்தை சொல்லிக்கொண்டு இன்னொரு விவகாரத்தை நாங்கள் பேச இருக்கிறோம். அனுர குமார திசாநாயக், அதாவது அனுரகுமார திசாநாயக வந்து ஜனாதிபதி இன்னொரு செய்தியை சொல்லியிருக்கிறார். அதாவது அந்த கதிர்காமத்திலே ஒரு ஜனாதிபதிக்கு சொந்தமான இல்லம் ஒன்று இருக்கிறது. அதை ஒரு பிக்கு ஒருவர் கொள்வனம் செய்து வழங்கியிருந்தார். அந்த இல்லத்திற்கும் தங்களுக்கும் சம்பந்தம் இல்லை என்று சொல்லி மஹிந்த ராஜபக்ச குடும்பம் வாதிட்டிருந்தது. இந்த அடிப்படையில் இப்பொழுது ஒரு முக்கியமான விடயமாக ஒரு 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 மர்மமாக இருந்த இந்த விவகாரம் வந்து ஒரு இப்பொழுது பிடிபட்டிருக்கிறது. என்ன ஒன்று சொன்னால், அந்த இல்லம் வந்து தங்களுக்கு இல்லை, தங்களுக்கும் சம்பந்தம் இல்லை என்று சொல்லி மஹிந்த ராஜபக்ச குடும்பம் பேசி வந்த தருணத்திலே அந்த வீட்டிற்கு வந்த ஒரு மின்சார பில் வீதியிலே கிடந்திருக்கிறது. அதனை பார்த்த ஒரு நபர், அந்த வழியாக சென்ற ஒரு வழிப்போக்கர் அல்லது ஒரு பயணி, ஒரு பாதசாரி, அதனை எடுத்து ஜனாதிபதியிடம் கையளித்திருப்பதாக ஜனாதிபதி அறிவித்திருக்கிறார். அந்த மின்சார பட்டியலிலே முன்னாள் ஜனாதிபதி நந்தசேன கோட்டாபய ராஜபக்சவின் பெயர் இருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இதனை ஆதாரமாக கொண்டு எதிர்வரும் காலங்களிலே பல்வேறுபட்ட விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு தீர்ப்புகள் வரும் என்று சொல்லி பேசப்பட்ட வண்ணம் இருக்கிறது. எனவே வீதியில் கிடந்த ஒரு மின்சார பட்டியல் கோட்டாபய ராஜபக்சவின் பெயரை அம்பலப்படுத்தி இருக்கிறது என்ற விடயத்தையும் சொல்லிக்கொண்டு இன்னொரு விடயம் ஒன்று இருக்கிறது. கிழக்கு மாகாணத்தில், அதுவும் திருகோணமலையைச் சேர்ந்த முக்கியமான ஒரு அமைச்சர், பிரதி அமைச்சர், வெளிநாட்டு அலுவலர்கள் பிரதி அமைச்சர் அருண் கேமச்சந்திரா ஒரு விடயத்தை சொல்லியிருக்கிறார். இந்த கிழக்கிலே எதிர்வரும் காலங்களிலே பலர் கைது செய்யப்படுவார்கள் என்ற விடயத்தை பேசியிருக்கிறார். கிழக்கு மாகாணத்திலே இப்போது வியாழேந்திரன் கைது செய்யப்பட்டிருக்கிறார். எனவே எதிர்வரும் காலங்களில் பல்வேறுபட்ட விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு சில வேளைகளிலே கருணாமான் இருக்கிறார், பிள்ளையான் இருக்கிறார். நாங்கள் கடந்த காலங்களிலும் சொல்லியிருந்தோம், கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு இவர்கள் உருவாக்கியதன் பின்னர் இவர்கள் உருவாக்கியதன் பின்னணியில் பல்வேறுபட்ட கைதுகளை தடுக்கும் வண்ணமாக ஒரு அரசியல் அழுத்தமான இவர்கள் அரசியல் பதவிகளுக்கு வர ஆசைப்படுகிறார் என்று நான் சொல்லியிருந்தேன். அதன் அடிப்படையில் எதிர்வரும் காலங்களிலே சில வேளைகளில் பிள்ளையான் அல்லது கருணாமான் மீது விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு சில வேளைகளில் இவர்கள் கைது செய்யப்படலாம் என்ற ஒரு முக்கியமான விவகாரம் இருக்கிறது.